ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா FPO introduce பண்ணியிருக்கிற BuyMote ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். BuyMote ஆப்பில் பார்த்தீங்கன்னா grocery, skin care product, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாடிக்கையாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் நாம் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் நிறைய கிடைக்குது. சர்ச்சில் பிளான் நேம் கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்டை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனோம்னா 1000 ருபீஸ் ப்ராடக்ட் 100 ருபீஸ் வாங்கிக்கலாம். டீல்ஸில் நிறைய ஆஃபர் கிடைக்குது. வெளியில் போய் எந்த பொருளும் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடில் 3 கோடு இருக்கும். அதில் வந்து category wise product list out பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளவு ஃபியூச்சர் இருக்கிற இந்த BuyMote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. செட்டிநாட்டு ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஹெல்தியான இனிப்பு அப்பம் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா வெளியில நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு இட்லி அரிசி எடுத்தீங்களோ அதுல 8ல 1 பங்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரிசியில 4ல 1 பங்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அரிசி நல்லா ஊறி வந்ததும் தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல 2 ஏலக்காய், கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி தேவைப்பட்டா அரைக்கும் போது கொஞ்சமா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி வந்ததும் அடுத்து இதுல ஒரு 3/4 கப் உடைச்ச வெல்லம், எந்த கப்பால அரிசி அளந்தீங்களோ அதே கப்ல 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும். இப்ப இதையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. அவ்வளவுதான். இப்ப இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்க உடனே அப்பம் செய்யணும்னா ஒரு துளி அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா அப்பம் சுட ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி அப்பம் ரொம்ப நேரம் சாஃப்டா இருக்கணும் அப்படின்னாலும் ஒரு துளி அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. அடுத்து இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. இதை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கெட்டியா இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தாதான் நமக்கு அப்பம் நல்லா சாஃப்டா வரும்.
பாருங்க, கரண்டியில எடுத்து ஊற்றும் போது இந்த கன்சிஸ்டன்சி இருந்தா சரியா இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்துல எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா ஒரு சின்ன கரண்டியில மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெயில சேர்த்துக்கங்க. ஒவ்வொரு அப்பமும் சேர்க்கும் போது கொஞ்சம் இடைவெளி விட்டு சேர்த்துக்கங்க. ஒரு அப்பம் மேலிருந்து வந்ததும் அடுத்த கரண்டி மாவை சேர்த்துக்கலாம். அப்பதான் ஒன்னோடு ஒண்ணு அப்பம் ஒட்டாம வரும். ரொம்ப குழிவான பாத்திரத்துல நீங்க அப்பம் சுடுறதா இருந்தா ஒரு அப்பம் மேலிருந்து வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா அடுத்த கரண்டி மாவை சேர்த்துக்கங்க. அகலமான பாத்திரமா இருந்தா கொஞ்சம் இடையில விட்டு நீங்க சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே எல்லா அப்பமும் மேலிருந்து வந்து வேக ஆரம்பிக்கும். இந்த சமயத்துல நீங்க அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமுக்கு மாத்தி வச்சிடுங்க. வெல்லம் சேர்த்திருக்கிறதுனால நமக்கு சற்று நிறம் மாறிடும். அப்படி மாறுச்சுன்னா உள்ள மாவு சரியா வேகாது. அதனால கண்டிப்பா மீடியம் லோ ஃப்ளேமுக்கு மாத்தி விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் லேசா செவக்க ஆரம்பிச்சதும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வேக விடுங்க. அப்பதான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்துடுச்சு. இப்ப நாம இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சிடுங்க. அப்பதான் நிறம் மாறாம இருக்கும். அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்க.